எந்த ஒரு டீமுக்காக மன்பிரீத்தும் ஃபசலும் கை கோர்த்து ஃபைனல் வரைக்கும் போனாங்களோ அதே டீமுக்காக இப்போதைக்கு எதிரில் மன்பிரீத் நிக்கிறாரு, ஃபசல் அந்த டீம்ல இருக்கார். இது ஒரு பழைய பஞ்சாயத்துங்க. சிவம் பட்டாரே முதல் ரேடுக்காக உள்ள வந்திருக்கார். 7 பேர், போனஸ் டச் என்ன கிடைச்சாலும் எடுத்துக்கிறேன்றாரு. லெஃப்ட் ரைடர்ஸ் வரும்போது குஜராத் என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும்.
குஜராத்தை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குங்க. சோம்பீரும் பசலும் தான் ஆரம்பத்தில் சுமாரா விளையாண்டாங்க. மற்ற கவர் கிட்ட இருந்து சப்போர்ட்டே கிடையாது. கவர்ஸை மாத்திக்கிட்டே இருக்கார் ராம் மெஹர். ஆனா அந்த பிரச்சனையே இல்லாத அணி Haryana stealers. ரெண்டு கவர் இல்லைங்க, ஜெய்தீப் தஹியா அண்ட் மோஹித் நந்தால்.
ஆனா ஃபசல் கிட்ட கேட்டீங்கன்னா நல்ல கவர் அப்படிங்கிறது சுனில் தான்ப்பா அப்படிம்பாரு ஜெய்ப்பூருக்காக.
ஃபசலுக்கு ஓவராலா பிடிச்ச கவர்னா நம்ம ஜீவா அண்ணன். அவருக்கு பிடிச்ச டிஃபெண்டர்னாலே ஜீவகுமார் தான். அதுவே ஒரு பெருமை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஜீவகுமாருக்கு. எக்ஸாக்ட்லி ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்போர்ட், இன்க்ளூசிவ் ஸ்போர்ட்டு, சீக்கிரமா முடிஞ்சிருது, எல்லாரும் ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. என்னங்க இது, அவ்வளவுதான். ஒரு ரெக்டாங்குலர் கோர்ட்ல கேமு முடிஞ்சு 40 நிமிஷம் முடிஞ்சிருங்க.
அங்க பாருங்க வினய் பாயிண்ட் எடுக்கிறாரு. நீங்க சொன்னதுலயே டிஎன்ஆர் மிக முக்கியம் என்னன்னா எல்லாத்தாலையும் ஆட முடியிற ஒரு ஸ்போர்ட்.
எல்லாரும் அவங்க வாழ்க்கையில ஒரு முறை விளையாடி இருப்பாங்க. மக்களே, ப்ரோ கபடி லீக் சூடு பிடிக்குது. கடைசி மாசத்தை நெருங்கிட்டோம். இன்னைக்கு 101வது போட்டி, மொய் வைக்கிற மாதிரி 101வது போட்டியில அற்புதமா டேர்ன் பண்ணி பாயிண்ட் எடுத்திருக்காரு வினய்.
101ல கலக்க போறது எந்த டீமா இருக்க போகுது, ஹரியானாவா இல்ல குஜராத்தா? ஒரு டுக்கி மாதிரி போட்டுருவோன்னு பார்த்தாங்க, நடக்கல. செயின்ல அவர் உட்கார வைக்கிறாங்க. சோனு ஜக்லான் மீண்டும் மீண்டும் டேக்கிள் செய்யப்படுறாரு.
மக்களே, கவர்ஸ்ல பிரில்லியண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. பாருங்களேன், இங்க வந்து சிவம் பட்டாரு, ஒரு இன் பொசிஷன்ல இருந்தவர் சேர்ந்து டேக்கிள் பண்ணிருக்காரு ராகுல் செத்பாலோட. ரெண்டு கவர் டிஃபெண்டர்ஸ் ஹரியானாவை சேர்ந்தவங்க, ஆல்மோஸ்ட் ஆஃப் செஞ்சுரி வச்சிருக்காங்க. ஃபசல் புடிச்சிருக்காருங்க, அதுவும் ராப் சூப்பர் டேக்கிள் அங்க மாட்டிருக்காங்க. போன போட்டியில எதுவுமே செய்யாத ஃபசல் 2 புள்ளிகள் எடுத்திருக்காரு. இப்போ
இவர் தொட்டு தொட்டு பேசும் சுல்தான் தான் முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா போன மேட்ச்ல மக்களே அவ்வளவு தூரம் சொல்லி சொல்லி அவர் பாயிண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. ரைட் சைட்ல ஏறக்கூடிய ரைடர்ஸ் இங்க வினய் ரைட்ல ஏறி பார்த்தார், நடக்கல. பாலாஜியோட சப்போர்ட் நபிபக்ஷ சீன்லயே இல்ல. ஃபசலோட ஆங்கிள் ஹோல்டே முடிச்சிருச்சு முக்காவாசிய.
நரேந்தர் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. அஜிங்கியா இன்னும் கொஞ்சம் கேமை ஸ்டெப் அப் பண்ணும். அடிக்கிறோங்க, தூக்குறோம். நம்ம பையன் பிரபஞ்சன் வந்திருக்காரு. பிரபஞ்சனை இறக்கி பார்த்திருக்காரு. டூ ஆர் டைல போனஸ் இருக்குங்க, போனஸ் எடுக்கலாம் பிரபஞ்சன்.
வெளில வர்றதுக்கு வழி இருக்கணுமே, போனஸ் கொடுத்துட்டாங்க. ஆனா அதன் பிறகு டுக்கி போட்டு வெளில வந்துடலான்னு பார்த்தாரு. எனக்கு ஒரு டவுட், பெரிய டவுட் டிஎன்ஆர். இங்க டுக்கி போடுறாங்க, பாக்லைனுக்கு முன்னாடி இருந்து வர்றாரு அவரு. நீங்க இந்த மாதிரி தருணங்கள்ல குதிக்கிறதுக்கு பார்க்கலாம்.
ஆக்சுவலா இவ்வளோ டாலான பிளேயர் டுப்கி போறதே கடினம். அதை நல்லா செய்வாரு. ஆல் அவுட் ஆக போறாங்க. ஆல் அவுட் ஆயிருக்காங்க Haryana ஸ்டீலர்ஸ். அல்ட்ராடெக் ஆல் அவுட்டுங்க. பிரதீக் தஹியா கலக்கிருக்காரு ரெய்ட்ல.
ஜெய்தீப் தையா, பிரதீக் தையா எல்லாம் அதே இதுதானே.
தைய தையான்னு டான்ஸ் தான் ஆடலாம் நினைக்கிறேன் இப்போ கபடி.
ஒரே ஊருக்காரங்க தான். அங்கதான் அதனாலதான் வந்து போடா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுருக்காரு இப்போதைக்கு ஜெய்தீப்.
இதுதாங்க மேட்சோட கதை, நாங்க பேச மாட்டோம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
சில நேரத்துல எண்கள் மட்டுமே போதும், எண்ணம் அங்க என்னவா இருக்குன்றத கிளியரா சொல்லியாச்சு. சிவம் பட்டாரேக்கு போனஸ் இருக்கு, ஆனா உடல நல்ல டேஷ் தீபக் சிங் கிட்ட இருந்து இருந்தாலும் பாப்பாங்க அவரோட பாயிண்ட் போயிருக்கா இல்லையான்னு. குதிச்சு போய் வச்ச மாதிரி இருக்கு.
Haryana ஸ்டீலர்ஸ் வர்சஸ் டெல்லியில முடியும் கட்டத்துல மஞ்சித் இதே சிவம் பட்டாரை தூக்கி எறிஞ்சாருங்க. அந்த ரைடர் மஞ்சித், அதே ஆக்ஷன் ரீப்ளே. அந்த போட்டியை டெல்லி ஜெயிச்சாங்க அந்த டேஷுக்கு அப்புறம். எஸ், பிரில்லியன்ட்டுங்க ஃப்ரம் தீபக். போனஸ் எடுக்க முடியல. எக்ஸாக்ட்லி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல சொல்ல வந்தோம், போனஸ் எடுக்கணுங்க. நீங்க பாத்தீங்கன்னா அஜிங்கியா பவாருக்குலாம் அந்த போனஸ் எடுக்கிற இது கிடையாது, திறமை அதிகம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சித்தார்த் தேசாயை உட்கார வச்சுட்டு பிரபஞ்சனை இறக்கணுங்க. இப்போ மன்பிரீத்
முடிவு பண்ணுவாரா, ஏதாச்சும் ஒரு மாற்றம் கொண்டு வருவாரா பார்த்தாகணும். பிரபஞ்சன் அப்படின்னு கூப்பிட்டாரா இல்ல வேற யாராவது கூப்பிட்டாரா தெரியல. பட் மாற்றம் வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஆட்டம் கிட்டத்தட்ட போயிட்டு இருக்குது அவங்க கைகள்ல. 8 8னா 16 தான் வரும். இங்க அதை விட 3.3ல இருக்காங்க.
ஈரான் நாட்டு வீரர்கள் மேல அவருக்கு என்ன பகையோ தெரியல, கன்ஷாமுக்கு கன் மாதிரி கொடுத்துருக்காரு கிக்கு.
ஆஹா, வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே. கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்கன்னா லைட்டா கம்மியா இடம் போட்டாங்க. சிம்பிளா நான் முடிச்சு வச்சிருவேன்னு சொல்லிட்டு ஜெய்தீப் அந்த டேக்கிள் நிகழ்த்திட்டாரு. நிதின் வெளில போகணும்.
இவங்க ஃபார்முக்கு வரணுங்க. ஜெய்தீப் தஹியாவும் மோஹித் நந்தாலும் கேமுக்கு வந்தாதான் ஹரியானாக்கு வாய்ப்பு. ஓ, டெல்லியில நடக்கிறதுனால ஹரியானாக்கு நிறைய சப்போர்ட்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்துட்டாங்க அங்க பஞ்ச்குலா அந்த ஏரியாவில இருந்து.
சப்போர்ட் பண்றதுக்கு ஆட்கள் வந்துட்டாங்கனாவே வந்து குதூகலமா இருக்கும். வாய்ப்பில்லை வெளில போக, உட்கார்ந்தாகணும். முள்ளுக்குள்ள பிரதீக் தயாவோட டாக்கிள். கன்ஷியாம் குமார் மாட்டியிருக்கார். மன்னிக்கணும், கன்ஷியாம் மகார் மாட்டியிருக்கார்.
கொஞ்சம் துருதுருப்பா ஆடிட்டு இருந்தாரு கன்ஷாம். எப்படி அவுட் ஆனாருங்கிறத பார்ப்போம். இன் பொசிஷன்ல இருந்த பிரதீக் தஹியா. மக்களே, மாடர்ன் கபடியை பொறுத்த வரைக்கும் இன் பொசிஷன்ல நிக்கிற ரைடர்ஸ் கூட டிஃபென்ஸ்ல தங்களுடைய வேலையை காமிக்கணும். நிறைய ரைடர்ஸ் செய்யறாங்க. அதை தான் அங்க பிரதீக் தஹியா செஞ்சார்.
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கடைசி ரைட் 10-21 குஜராத் கைகள்ல இந்த ஆட்டம். ஆனாலும் செகண்ட் ஹாஃப்ல சில பல சாதனைகள் நிகழ்த்த முடிஞ்சுதான் Haryana ஸ்டீலர்ஸால. இந்த மேட்சுக்குள்ள திரும்ப வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்களோட ரெய்டர்ஸும் டிஃபென்ஸும் சேர்ந்து ஒர்க் அவுட் ஆகணும். வழக்கம் போல அது நடக்குமான்னு நாம பார்க்க போறோம்.
உள்ள நவுரு சஸ்திகா வேற நடுவுல டிவியை மறைக்குது. இருங்க, கமெண்ட்ரி பண்ணிக்கிட்டு 21-10. என்னங்க மறுபடியும் ஒன் சைடடா? எனக்கு ஒன் சைடுனாலே ஆம்லெட் மட்டும் தான் பிடிக்கும், வேற எதுவுமே பிடிக்காது.
எதிர்பார்க்கல முத்து, ஏன்னா டிஃபென்ஸ்ல கலக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஒன் சைடு ஆம்லெட் கிடைக்காதுன்னா.
யாரு? குஜராத் ஜெயின்ஸ். Haryana ஸ்டீலர்ஸோட 3 மடங்கு பாயிண்ட்ஸ் வச்சிருந்தாங்க. ஆனா திரும்பவும் பழைய ஃபார்முக்கு வந்திருக்கிறாங்க Haryana டிஃபென்ஸ்ல.
மொதல் மேட்ச் 21-15ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். இப்போ 21-10 ரகு.
நபி பக்ஸ் திரும்ப உள்ள வந்தாச்சு. டிஃபென்ஸ்லையும் நல்லா பண்ணக்கூடிய பிளேயர். இதா பண்ணுங்க நபி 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 கபி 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 அஜ்நபி நீந்திட்டாரா நீந்திட்டாரா வினய்? இல்ல, சூப்பர் டாக்கிள். நபி எதுவும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டிய ரகு அவர்களே, இது உங்களுக்காக.
சாதாரண சூப்பர் டாக்கிள் இல்லைங்க, rough super tackle from the Iranian Nabi Bakhsh. அவர் தானே பிடிச்சாரு, அதையும் பார்த்துருவோம், ஒரு கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
அவரே தான், அவரே தான். என்ன கன்ஃபர்மேஷன் நான் சொல்றேன் பாருங்க.
எங்க பிடிச்சது சோம்பி இருக்கு, சோம்பி இருக்கு 2 புள்ளிகள் முத்து.
சோம்பீர் பிடிச்சாலும் அவர் சோம்பீர் பின்னால இருந்து பிடிச்சிருக்காரு. இன்னும் டச் நடக்கல. Super tackle situation. 7 super tackle வச்சிருந்தாலும் சோம்பீர் கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்ததுனால பாயிண்ட் போட்டு விட்டுருக்காங்க. நரேந்தர் வெளியே போறாரு.
நான் ஸ்டாப் ஹரியான்வின்னு ஒரு பையன் பேனர் வச்சிருந்தாரு. உண்மை அதுதாங்க. ஏன்னா இங்க கபடியோடைய தாய்மொழி PKL பொறுத்த வரைக்கும் ஹரியான்வி தான். எல்லா அணிகளையும் ஹரியான்வி பேசுற வீரர்கள் தான் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் பெட்டா ஆ பெட்டா மர பெட்டா அப்படிம்பாங்க அங்கிருந்து.
எங்க உத்தராகண்ட்ல குமார்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அங்க ஒண்ணுங்க கார்வலி குமாண்டி அந்த மாதிரிங்க. ஆஹா, ராகேஷ் காலி.
All out, all out. இதுக்கு நடுவுல குஜராத்துக்கு போனஸ் பாயிண்ட் மட்டுமே, ஆனா ஹரியானாவுக்கு 3 பாயிண்ட் கிடைக்குது. இந்த ஆட்டத்துல திருப்பம் இருக்கு ரகு. அந்த லாஸ்ட்ல 4-5 செகண்ட் டைம் பாஸ் பண்றப்போ சாப்பிட்டுனே இருக்கலாம்.
அதுக்கு ஒரு முக்கியமான ரூல் சேஞ்ச் முத்து, அந்த டைக்கான பாயிண்ட்ஸை குறைக்கிறோம்.
கடலை முட்டாய் கொடுக்கணுமா? ஓ அந்த
3ல இருந்து 2 ஆக்கலாம். இங்கே வினய் சூப்பர்ங்க, தீபக காலி பண்ணிருக்கிறாரு வினய்.
அச்சச்சோ வினய் விட மாட்டேங்கிறாரு, விட மாட்டேங்கிறாங்க ஹரியானா. இன்னொரு பாயிண்ட் ஹீரோ எசபேனே.
அட்வான்ஸ் டேக்கிளுங்க ஃப்ரம் தீபக், ரைட் கவர். இங்க பாப்போம், குஜராத் ஜெயின்ஸ் 28, Haryana ஸ்டீலர்ஸ் 27. மாட்டிருக்காரா? மாட்டிருக்காரு. ஆல் அவுட் நோக்கி போயிட்டு இருக்காங்க குஜராத் ஜெயின்ஸ் முத்து.
இப்போ ஒரு லீட் கிடைக்க போகுது. இந்த ஒரு பாயிண்டோட ஈக்குவல் பண்ணிருவாங்களா? ஈக்குவல் பண்ணியாச்சு, ஹரியானா ஈக்குவல் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் லீடு கிடைக்கிறதா பாக்கி.
செம டேக்கிளுங்க. லெஃப்ட் கார்னர்ல இருந்த Mohit diving ankle hold, time waste பண்றாங்க. சோம்பீர் தள்ளுறாரு. போயா வெந்த புள்ள வேலை பாசிக்கிட்டு அல்ட்ராடெக் ஆல் அவுட் நடந்திருக்குங்க. லீடையும் எடுக்கிறாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். 3 புள்ளிகள், முத்தான புள்ளிகள் முத்து.
What a match, what a match Raghu. நான் ஸ்டாப்பா பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல இது வரைக்கும் 21 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மொத்தம் 21 எடுத்திருந்தாங்க குஜராத். அதுக்கப்புறம் 7 தான். இன்னொரு பாயிண்ட், இன்னொரு பாயிண்ட் Haryana ஸ்டீலர்ஸ்.
சிறப்புங்க. லெப்ட் கார்னர்ல இருக்கிற நம்பர் 88 தாம்பரம் குன்றத்தூர் பஸ் நம்பர் மாதிரி 88 போட்டு கலக்கிக்கிட்டு இருக்காருங்க அங்க. அருமையா ட்ரெயிலிங்ல பிடிச்சாரு. Pratik Dahiya gone, Gujarat also gone நினைக்கிறேன்.
கடைசி சில நிமிடங்கள் குஜராத் ஏதாவது மிரக்கல் நடந்தாகணும். இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. கிட்டத்தட்ட டச் பாயிண்ட் கிளைம் பண்றாரு மோஹித் நந்தல் அவுட்.
சோனு மோஹித் நல்லா காலி பண்ணிருக்காரு. பின்னாடி போப்பா, அவர் தான் போனஸ் எடுக்கல ஏன் கொடுக்குற அப்படின்றாரு. ஆனா இந்த போட்டியில வந்து Haryana தோத்தாங்கன்னா நாளைக்கு அவங்க பிளேயர்ஸ்க்கு பிரேக்ஃபாஸ்டே கிடைக்காது. அவ்வளோ கடுப்பாயிடுவாரு மன்பிரீத். அட்டகாசம் முத்து. ஏன்னா நம்ம வந்து கடைசி ஸ்டெச்சுக்கு வந்துட்டோம். எல்லா போட்டியுமே பரபரப்பா இருக்க போகுது. தெலுங்கு டைட்டன்ஸும் யூபி யோதாஸ் தான் சுமாரா ஆடிட்டு இருக்காங்க. மற்ற எல்லாருமே சிறப்பா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிளே ஆஃப் ரேஸ் ஹாட்டப் ஆயிட்டே இருக்கு.
Do or die கம்மிங்கிறார் ஃபசல். தன்னோட டீமை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்க சோனு வேகமா எடுக்கணும் பாயிண்ட்ஸ். மாட்டிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு. ஜெய்தீப் பிடித்து விட்டார், வீசி விட்டார், வலையை பிடித்து விட்டார் வீரரை. Haryana ஸ்டீலர்ஸ் இன்னமும் லீடை தக்க வச்சிருக்காங்க.
பாருங்களேன், அவங்களோட டிஃபென்ஸ் தான் அவங்களுக்கு கை கொடுக்குது. டேக்கில் இப்போ 14 புள்ளிகளுக்கு வந்துட்டாங்க Haryana ஸ்டீலர்ஸ். மோஹித் நந்தா 4 புள்ளி, ஜெய்தீப் தஹியா 3 புள்ளி, ராகுல் செத்பால் 3, அப்புறம் லெஃப்ட் கார்னர் இருக்கிற மோஹித் 4ங்க. Back to their best. இப்போ ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம், வர ஒரு ரைடருக்கும் ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம். ஸ்டில் அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா இன்னொரு ரைடுக்கு டைம் இருக்கும்னு நினைக்கிறேன் குஜராத் ஜெயின்ஸுக்கு. அதை போய் நீங்க சூப்பர் ரைடா பண்ண முடியும். ஒரு ஆள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி அவுட் ஆயிடுவாரு.
அப்ப எதுக்கு இந்த ரேடை சும்மா விடணும்? கடைசி ஒரு 5-6 செகண்ட் அப்ப உள்ள போய் மோதி பார்க்கலாமே.
செய்வாரு, செய்யறாரு.
பாருங்க, அவர் டீம் அவுட் ஆனதுக்கு செலிப்ரேட் பண்றாரு. What a match, what a match. என்ன கம்பேக் நேயர்களே, இதுதான் கபடி.
நான் சொன்னேனா இல்லையா, ஐக்கியூ உள்ள பிளேயர்னு போனஸ் எடுத்துட்டு அவுட் ஆயிருக்காரு.
Gujarat Giants challenge, no bonus. Our decision, one bonus. Please review.
அந்த மேட்சையே மாத்துனது போனஸ் போட்டாருங்க, சிறப்புங்க. அதுக்கப்புறம் தான் பிடிக்க வந்தாங்க. ஏன்னா போனஸ் போடுறதுக்கு முன்னாடி யாராவது Touch பண்ணிட்டாங்கன்னா போனஸ் கிடையாது.
Yes. Review unsuccessful. Bonus point Haryana Steelers, 1 point Gujarat Giants. Captain, no more reviews. Your review is over.
ஏங்க ஏதாவது ஒன்று பார்க்கலாம்ல, தோக்க போறீங்க தெரிஞ்சிருச்சு, போனஸ் போட்டு இன்னொருத்தர டச் பண்ண பாருங்க, ஏதாவது பண்ணுங்க. அவங்க ஏதாவது பதட்டத்தில் தவறு செய்யலாம் இல்லையா Haryana?
சாமாவின் சாமாவின் Haryana ஸ்டீலர்ஸ் உண்மையிலே அந்த பேருக்கு ஏத்த மாதிரி ஒரு ஸ்டீல் பண்ணிருக்காங்க. 21-10ன்றப்போ யாராலடா திரும்பி வர முடியும்னு நினைச்சோம், ஆனா செஞ்சுட்டாங்க பாய்ஸ் ஃப்ரம் Haryana. கோச் கிட்ட அன்பு முத்தங்கள். விஜய் சேதுபதி ஃபேன் அவரு.
நல்லா மோட்டிவேட் பண்ணுவாருங்க. முத்தான கோச் முத்தம் கொடுக்குறாரு. எங்க இந்த வெற்றியின் மூலமா Haryana ஸ்டீலர்ஸ் 4வது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. இன்கேஸ் குஜராத் ஜெயிச்சிருந்தா அவங்களும் 4வது இடத்துக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஹை ஸ்டேக்ஸ் மேட்ச். ஆனால் வெற்றி கொடியை நாட்டியது மன்பிரீத்துடைய Haryana ஸ்டீலர்ஸ். முத்து சொன்ன மாதிரி they've stolen a march over Gujarat.